சிவம். ஸ்ரீ காகபுஜண்டர் அருளிய பெருநூல் காவியம் 1000 மூலமும் உரையும். பாடல் 110. நிற்கும் அந்த மனந்தனையே வென்றோர் என்றார். கீழ் மனது குறுகினதால் நினைவு போமோ? கற்குமே அல்லாது தர்க்கம் நேரோ? கல் மனதும் நெஞ்சினிலே ஒன்றை பற்றி வர்க்கமே தேடாமல் சிரித்து நின்று வாயுரையை மொழித்ததினால் நினைவு மாறா. தற்குமே இதனாலே யாவதேது? சடமரணமானாலே நினைவு போமே. மெய்யாகி நிற்கும் அந்த மனத்தை தன் அறிவால் கண்டவர்களே மனத்தை வென்றோராவார். விரிந்து பரந்து திரிந்த மனம் ஆழ் மனதில் குறுகி அடங்கினாலும் நினைவாகியே நிற்கும் அப்பா. அதுவே அனைத்து சூட்சமத்தையும் சொல்லி கற்றுக் கொடுக்கும். அப்படியல்லாது போனால் அதுவே குதர்க்கம் பேசும் மனமாக ஆகிவிடும். கல்லாகிய அம்மனத்தை உள்ளத்திலேயே ஒன்றாகிய மெய்ப்பொருளை நினைவால் பற்றி நின்றால் அது தன் வர்க்கமாகிய காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம், இடம்பம், அகங்காரம் என்ற ராகங்களுடன் கூடாமல் அந்த ஒன்றிலேயே ஒடுங்கி நிற்கும். வாய்ப்பேச்சை ஒழித்தாலும் நினைவு அதை விட்டு மாறாது. ஆதலால் மௌனத்திலேயே வாசியை நிறுத்தி நினைவை அறிவிலேயே வைத்து தியானம் செய். இது இந்த பூலோகத்தில் இருப்பவர்களுக்கு தெரியாதப்பா. இதனாலே தனக்கு ஆவது ஏது என்று நினைத்து கொண்டு வாழ்ந்திருந்தால் யமனை வெல்ல முடியுமா? நினைவு தப்பிப் போவதாலே உடம்பிற்கு மரணம் வருகிறது. அதனால் நினைவை நினைவால் நினைந்து ஈசனை பற்றி இறவா நிலை அடைய முயலுங்கள். யோகம். பாடல் 111. நினைவுமே போயொழிந்தால் இருளேயாகும், நெற்றிக்கண் ஞானக் கண்ணாகுமோ சொல். நினைவுமே மாறிவிட.
கவரே சுவரேயாகும். நீ நிலத்தில் குட்டிச் சுவர் என்று பேரு. நினைவுமே தப்பிவிடல் தனை மறந்தார் நீசர்களும் தனை மறக்க தவம் செய்தாரோ. நினைவுமே போகாமல் தவமே செய்தார் நெற்றிக்கண் முனியானார் சித்தர்தானே. நினைவு போய்விடுமானால் கண்களில் இருள்தான் நிறைந்து இருக்கும். நெற்றிக்கண் என்று எண்ணி உன் நினைவால் பார்க்கும் இடம் ஞானக்கண் ஆகாதப்பா. சொல்லும் நினைவும் ஞானக்கண்ணில் நின்றே தியானம் செய்ய வேண்டும். அதை விட்டு நினைவை ஆகாயத்தலத்தை விட்டு வேறு எந்த இடத்தில் நிறுத்தினாலும் அது மண் தத்துவமாகத்தான் ஆகும் அப்பா. இப்படி நீ இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடத்தில் சாதனைகள் செய்வதனால் குட்டிச்சுவர் போன்று உருப்படாதவன் என்ற பேர்தான் கிடைக்கும். இவ்வாறு நினைவை நினைவில் நிறுத்தாது போனால் நினைவு தப்பி தன்னையே மறந்து ஒருவித மயக்கத்தில் ஆழ்த்திவிடும். மாந்திரீகம் போன்ற நீசத் தொழில் புரிந்து வாழ்பவரே இம்மாதிரியான பொய் தவத்தை மேற்கொள்வர். உடம்பையும் உயிரையும் விட்டு நினைவு போகாமல் தவம் செய்பவரே நெற்றிக்கண் எது என்பதை அறிந்து முனிவராகவும் சித்தராகவும் திகழ்வார்களப்பா. அன்பே சிவம், அன்பே சிவம்.